angusam பார்வையாளர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தேர்தல் கள நிலவர நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். தேர்தல் கள நிலவரம் நிகழ்ச்சி குறித்து நம்மிடம் பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறாரு. வாங்க, அவரோடு பேசுவோம் நம்ம. வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு tamilnadu சட்டமன்ற தேர்தல் கள நிலவரம், வெற்றி வாய்ப்பு யாருக்கு வாய்ப்புகள் இருக்குது என்பதை வந்து நம்ம வந்து எந்த கூட்டணிக்கு இருக்குதுங்கிறத வந்து மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கிறோம்.
ம் ம் ம்
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் உள்ள சட்டமன்ற தொகுதிகள், அந்த சட்டமன்ற தொகுதியில் திமுக கூட்டணி எத்தனை தொகுதியில் வெற்றி பெறுது, அதிமுக கூட்டணி எத்தனை தொகுதியில் வெற்றி பெறுது.
ம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நம்ம
இரநூத்தி முப்பது சொல்றோம். இழுபறி தொகுதிகளும் இருக்குது.
ம் சரிங்க.
அதுல ரெண்டு கூட்டணிக்கு இடையே இழுபறி இருக்கக்கூடிய தொகுதிகள் எது அப்படின்னு
ம் இதை பொறுத்த வரைக்கும் இது தேர்தல் கணிப்பு கிடையாது சார். இது இது ஆமா, இது கள தான்.
ஆமா, தேர்தல் கணிப்பு கிடையாது. கள நிலவரம் விழுப்புரம் மாவட்டம்.
ம்
இந்த விழுப்புரம் மாவட்டத்துல ஏழு தொகுதிகள் இருக்குது.
ம்
செஞ்சி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, மயிலம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, திண்டிவனம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, வானூர் தனி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, விழுப்புரம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, விக்கிரவாண்டி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, திருக்கோயிலூர் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம் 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 ம்
இப்ப விழுப்புரத்துல இருக்கக்கூடிய ஏழு மொத்த தொகுதிகள் ஏழு தொகுதி, இந்த ஏழு தொகுதியுமே அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ள தொகுதிகளாக இருக்குது.
மாறி இருக்கு.
இங்க திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இல்ல.
இப்ப ஏற்கனவே திமுக ஜெயிச்ச தொகுதிகளையும் அதிமுக கைப்பற்று.
ஆமா, அதிமுக ஆமா கைப்பற்றுது.
இப்ப ஏற்கனவே நம்ம தருமபுரி முழு தொகுதியும் கைப்பற்றுச்சு.
ஆமா,
அது மாதிரி இப்ப வந்து விழுப்புரமும் அந்த இடத்துக்கு சரிங்க சார்.
விழுப்புரமும் கைப்பற்று.
அடுத்து ம்
அடுத்து கள்ளக்குறிச்சி. இங்க வந்து மொத்தம் நான்கு தொகுதிகள் இருக்குது.
ம்
உளுந்தூர்பேட்டை அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, ரிஷிவந்தியம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, சங்கராபுரம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, கள்ளக்குறிச்சி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம் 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 ம்
கள்ளக்குறிச்சியில இருக்கக்கூடிய நான்கு தொகுதிகள்ல ஒரு தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பாகவும் அதிமுக கூட்டணிக்கு மூன்று தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு உள்ளதாகவும் கள நிலவரம் தெரிவிக்குது.
ம் ம்
அடுத்து சேலம் பதினோரு தொகுதிகள், கெங்கவள்ளி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, ஆத்தூர் தனி கூட்டணிக்கு இடையே இழுபறி நிலையில இருக்குது.
ம். ம் ம்
ஏற்காடு மலைவாழ் மக்களுக்கான தொகுதி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது.
ம்
ஓமலூர் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, மேட்டூர் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, எடப்பாடி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, சங்ககிரி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, சேலம் மேற்கு கூட்டணிக்கு இடையே இழுபறி நிலையில இருக்குது.
ம் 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 மேற்கு மட்டும்.
ஆமா.
ம்
சேலம் வடக்கு திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது.
ம்
சேலம் தெற்கு திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது.
ம்
வீரபாண்டி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது.
ம்
இப்ப சேலத்தில் இருக்கக்கூடிய மொத்தம் பதினோரு தொகுதிகள்ல மூன்று தொகுதிகள்ல திமுக கூட்டணியும், ஆறு தொகுதிகள்ல அதிமுக கூட்டணியும், இரண்டு தொகுதிகள் வந்து இழுபறி நிலையில இருக்குது இருக்குது.
ம் ம் இருக்கு. ஓகே
அடுத்து அஹ், namakal.
ம்.
அஹ், namakal மொத்தம் ஆறு தொகுதி இருக்குது. ராசிபுரம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
சேந்தமங்கலம் மலைவாழ் மக்களுக்கான தொகுதி, அஹ், கூட்டணிக்கு இடையே இழுபறி நிலையில இருக்குது.
ம். ம்.
namakal அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக இருக்குது.
ம்.
பரமத்தி வேலூர் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
திருச்செங்கோடு அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
குமாரபாளையம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ஓ, இப்போ நாமக்கல்லும் ஸ்வீப்பு தான்.
ஆமா, நாமக்கல்ல வந்து அஹ், அதிமுக கூட்டணி ஐந்து இடங்களும், அஹ், இழுபறியில வந்து ஒரு தொகுதியும் இருக்குது.
ம். சரிங்க சார்.
இங்கு திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை என்றுதான் நம்முடைய கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். தெரியுது. ம்.
அடுத்து ஈரோடு.
ம்.
இங்கு வந்து மொத்தம் எட்டு தொகுதிகள் இருக்குது.
ம்.
அஹ், ஈரோடு கிழக்கு அஹ், திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
ஈரோடு மேற்கு திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
மொடக்குறிச்சி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. பெருந்துறை அதிமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
பவானி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
அந்தியூர் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
கோபிச்செட்டிப்பாளையம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
பவானி சாகர் அஹ், திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
மொத்தமுள்ள எட்டு தொகுதிகளில் நான்கு தொகுதி திமுக கூட்டணிக்கும் நான்கு தொகுதி அதிமுக கூட்டணிக்கும் வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியாக உள்ளன.
ம். ம்.
அடுத்து திருப்பூர். இங்கு வந்து மொத்தம் எட்டு தொகுதிகள் இருக்குது.
ம்.
இந்த எட்டு தொகுதிகளில் தாராபுரம் தனி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது. காங்கேயம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
அவினாசி தனி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
திருப்பூர் வடக்கு அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. திருப்பூர் தெற்கு திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
பல்லடம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. உடுமலைப்பேட்டை திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
மடத்துக்குளம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. அதனால திருப்பூர்ல இருக்கக்கூடிய மொத்தமுள்ள எட்டு தொகுதிகளில் ஐந்து தொகுதிகளில் திமுக கூட்டணியும் மூன்று தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும் ஆஹ், வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளதாக ஆஹ், இருப்பதாக நம்ம கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். வாக்காளர்கள்.
அடுத்து nilagiri.
ம்.
இங்க வந்து மூன்று தொகுதிகள் இருக்குது. அஹ், உதகமண்டலம் திமுக கூட்டணிக்கு அஹ், வெற்றி வாய்ப்பு உள்ளது.
ம்.
அஹ், கூடலூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
குன்னூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
அது nilagiri மொத்தம் உள்ள மூன்று தொகுதிகளையும் திமுக கூட்டணியை கைப்பற்றது. இங்க அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை.
ம். இல்லை.
அடுத்தது கோயம்புத்தூர்.
ம்.
இங்க வந்து மொத்தம் பத்து தொகுதிகள் இருக்குது.
ம்.
அஹ், மேட்டுப்பாளையம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
சூலூர் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
கவண்டம்பாளையம் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. covai வடக்கு அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
தொண்டாமுத்தூர் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
covai தெற்கு அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. சிங்காநல்லூர் அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு. கிணத்துக்கடவு அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
பொள்ளாச்சி அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
வால்பாறை தனி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம்.
அதனால இங்க கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பத்து தொகுதிகள்ல ஒரு தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுது.
ம்.
ஒன்பது தொகுதிகள்ல அதிமுக கூட்டணி அஹ், வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளது.
ம்.
அடுத்து திண்டுக்கல்.
ம்.
மொத்தம் ஏழு தொகுதிகள். பழனி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, ஒட்டஞ்சத்திரன் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, ஆத்தூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, நிலக்கோட்டை திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, நத்தம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, திண்டுக்கல் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு, வேடசந்தூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு.
ம். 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 இப்போ ஃபுல்லாக திமுக தான் இங்கே.
ஆமா, இங்க திண்டுக்கல்ல இருக்கக்கூடிய மொத்தம் ஏழு தொகுதிகள். இந்த ஏழு தொகுதியுமே திமுக கூட்டணி கைப்பற்றுது. இங்க அதிமுக கூட்டணிக்கு வாய்ப்பு இல்லை என்றால் கள நிலவரம் தெரிவிக்குது.
ம்.
அடுத்து கரூர், மொத்தம் நாலு தொகுதிகள்.
ம்.
அரவாக்குறிச்சி திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
கரூர் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு உள்ளது.
ம்.
கிருஷ்ணராயபுரம் திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
குளித்தலை திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது.
ம்.
கரூர் மாவட்டத்தில் உள்ள நான்கு தொகுதியிலுமே திமுக கூட்டணி எல்லா தொகுதியிலும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது.
வெற்றி பெறான்
அதிமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இல்லை என்று கள நிலவரம் தெரிவிக்குது.
தெரிவிக்குது.
திமுக கூட்டணி மூன்று தொகுதியிலும் அதிமுக கூட்டணி மூன்று தொகுதியிலும் இழுபறி உள்ள தொகுதிகளாக மூன்று தொகுதிகளும் உள்ளன.
வரிசையாக இருக்கு.
பேராவூரணி தொகுதி கூட்டணிக்கு இடையே இழுபறி நிலைமையில இருக்குது.
இருக்கு. ம்.
அதனால தஞ்சாவூர்ல இருக்கக்கூடிய மொத்தம் எட்டு தொகுதிகளில் ஏழு தொகுதிகளில் திமுக கூட்டணி, இரண்டு தொகுதிகளில் திமுக கூட்டணியும் இரண்டு தொகுதிகளில் அதிமுக கூட்டணியும் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளதாக.
ம்.